Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐம்பொன் டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட் டிமாண்டட் கலெக்ஷன்ஸ் தான் அகைன் வந்து நம்ம போஸ்ட் போட போகிறோம். இந்த வீடியோவில் வந்து எல்லாமே ரீஸ்டாக் வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வீடியோ கவர் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பரான ரொம்ப நீட்டான யூனிக்கான கலெக்ஷன்ஸ், எல்லாமே கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். பார்த்தீங்கன்னா சேம் கோல்டில் வர மாதிரி உங்களுக்கு ஸ்டோன்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான், செகண்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஸ்மால் டாலர் வந்து பிக் சைஸ் டாலர் வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட டிசைன்ஸ் மட்டும் அப்டேட் கொடுக்குறோம். ஓகேங்களா? வீடியோ ரொம்ப லென்த்தாக வேணான்றனால ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் அப்டேட் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஷார்ட்ஸ்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். நம்ம ஷார்ட்ஸ்லேயும் செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் போட்டிருக்கிறோம், யூடியூப்லேயும் போட்டிருக்கிறோம். எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வர கலெக்ஷன்ஸ் அதில் வராமல் இருக்கலாம், மாற்றி மாற்றி வரலாம். அதனால் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் வந்தால் உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட்டும் புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு சூப்பரான ஒரு டாலர், சிம்பிளாக வியர் பண்ணக்கூடிய ஒரு மாடல். இதுக்கு பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் திக்னஸில் கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு மீடியம் சைஸ் திக்னஸில் வந்துடும். ரொம்ப மெலிசான செயின் கிடையாது, நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சஸ் லென்த்து. உங்களுக்கு வேணும்னா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 ப்ளஸ் ஷிப்பிங், 450 plus shipping. 24 inches length. செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல திக்னஸாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு லோட்டஸ் பேட்டர்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் லோட்டஸ் டாலர் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, கொஞ்சம் நார்மலான சைஸில் உங்களுக்கு வந்துடும். வியர் பண்ண ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாக்ஸ் மாடல் செயின் கொடுத்துருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். டாலரோட சேர்த்து 24 இன்ச்சஸ் லென்த்து. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஸ்டோன்ஸு ட்ராப்ஸ் எல்லாமே டிஸ்பேச் பண்ணும்போது எல்லாமே 2 டைம்ஸ் செக் பண்ணி தான் அனுப்புவோம். ஓகேங்களா? அந்த ஸ்டோன்ஸ் இல்லை ட்ராப்ஸ் இல்லைன்ற கவலையே வேண்டாம். டிஸ்பேச் பண்ணும்போது ஒவ்வொரு பீஸுமே கிளியராக செக் பண்ணி தான் அனுப்புவோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 24 inches length, price 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே பேட்டர்ன் தான். சேம் அதே லோட்டஸ் டாலர்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் செயின் மட்டும் மாறி வரும். மீடியம் சைஸ் கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி மீடியம் திக்னஸில் கோதுமை செயின் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன், மீடியம் சைஸில் வந்துடும். நல்லா திக்காக வரும் செயின், ரொம்ப தின்னாக வராது, கொஞ்சம் நல்லா திக்காகவே வரும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். 24 inches length, price 499 plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு எலிஃபண்ட் டாலர் தான்.
எலிஃபண்ட் டாலர்லேயே ரொம்ப நீட்டாக இருக்கு பாருங்க. ட்ராப்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் வியர் பண்ணும்போது அவ்வளோ நீட்டாக இருக்கும். அதுக்கு செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நீட்டான கொடி மாடல் தான் கொடுத்துருக்கும். நீட்டான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 inches length, price 450 plus shipping, 450 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே எலிஃபண்ட் டாலர்லேயே செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நல்ல செயினும் கொஞ்சம் நல்லா ப்ராடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். செயினும் கொஞ்சம் ப்ராடாக வரும். டாலரும் பார்த்தீங்கன்னா நல்ல மீடியம் திக்னஸில் ஒரு சூப்பரான dollar with S pattern regular model chain கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 599 plus shipping, 590 plus shipping வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு அன்னம் டாலர் தான். சூப்பராக இருக்கு பாருங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கீழே ஒரே ஒரு ட்ராப் மட்டும் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு வந்துடும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ் செயின் பாக்ஸ் மாடலில் 30 இன்ச்சஸ் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்லா லாங்காக ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 650 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் தான். இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் வந்துடும். கோதுமை செயின், சேம் கோதுமை செயின், நல்ல ப்ராடான கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். டாலரோடு சேர்த்து 26 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டாலரும் செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான லுக்கில் இருக்கும். டெய்லி வியர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். சூப்பரான கலெக்ஷன். ஜஸ்ட் 650 மட்டும் தான். எல்லாமே பெஸ்ட் ஆஃபரில் தான் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் பேட்டர்ன் தான். இந்த மாதிரி கீழே ட்ராப்ஸ் வர மாதிரி பீகாக் மாடல். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்ன்லேயே சூப்பரான ஒரு கேரளா மாடல் செயின் கொடுத்துருக்கோம். கேரளா பேட்டர்ன் செயின். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். டாலரே உங்களுக்கு வந்து 3 இன்ச்சஸ் வரைக்கும் வரும். டாலரோடு சேர்த்து உங்களுக்கு 28 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். இந்த லென்த்தில் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல பெரிய லோட்டஸ் டாலர் தான். லோட்டஸ் டாலர்லேயே நல்ல கொஞ்சம் பிக் சைஸ் தான் இது. பிக் சைஸ்லேயே கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. பிக் சைஸில் ஃபுல்லாகவே கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். மேலே வந்து செயின் வந்து நல்ல ஒரு நார்மல் சைஸில் செயின் கொடுத்துருக்கோம். பாக்ஸ் மாடலில் நார்மல் சைஸ் செயின் கொடுத்துருக்கோம். இந்த செயின் வேண்டாம், இன்னும் செயினும் நல்லா ப்ராடாக, செயினும் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கணும், டாலர் மட்டும் பார்வையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை செயினும் நல்லா கிராண்டாக வேணுங்கிறவங்க வேறு செயின்ஸ் ஏதாவது நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். செயினை பொறுத்து ரேட்டு மாறும், சேம் அதே ரேட்டு வராது. எந்த மாதிரி மாடல் செயின்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற ரேட்டு தான் ஆட் ஆகும். இதோட ப்ரைஸு 699 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே பேட்டர்ன் தான். அதே லோட்டஸ் டாலர்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு வந்துடும். செயின் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ப்ராடான செயின் வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். சிம்பிளான செயினில் வேணும்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி காமிச்சது புக் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்ல ப்ராடாக வரும். நம்ம இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ் தான் போட்டிருக்கோம். ஃபார்மிங் செயின்ஸ் கிடையாது. இதுலேயே உங்களுக்கு ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் செயினை செலக்ட் பண்ணி டாலரையும் செலக்ட் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். ரேட் மட்டும் டிஃப்ரென்ஸ் வரும். இது எல்லாமே மைக்ரோ பிளேட்டட். டெய்லி வியர்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி வியர்க்கு ஃபார்மிங்கை விட மைக்ரோ பிளேட்டட் தான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேரண்டியும் உங்களுக்கு ரொம்ப நாள் வரும். உங்களோட யூசேஜை பொறுத்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதோட prices 799 plus shipping. 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ்லேயே இன்னொரு chain pattern, heart in model chain கொடுத்துருக்கோம். ஹார்டின்லேயே பார்த்தீங்கன்னா டபுள் சைடு வந்து உங்களுக்கு க்ளோஸ்டு டைப்பில் வரக்கூடிய செயின் பேட்டர்ன். இந்த மாதிரி நார்மல் ஹார்டின் இல்லாமல் டபுள் சைடு உங்களுக்கு க்ளோஸ்டு டைப்பில் வந்துடும். ரொம்ப நீட்டாக இருக்கும். வேர் பண்ணும்போது அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும், டிஃப்ரென்ஸே தெரியாது. மைக்ரோ பிளேட்டட் அப்படின்னாலும் பார்க்குறதுக்கு கோல்டு லுக்லேயே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. 24 inches length, price 799 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டாலர் தான் கொடுத்துருக்கோம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் லக்ஷ்மி டாலர். இதுக்கு கொடி மாடல் கொடுத்துருக்கோம். தாலி கொடி பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த் லாங்காக வந்துடும். நல்லா லாங்காக 30 இன்ச்சஸில் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். முறுக்கு கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். நல்லா ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப தின் சைஸ் செயின் கிடையாது, கொஞ்சம் மீடியம் சைஸில் முறுக்கு கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு வந்துடும். 30 inches length, price 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இந்த மாதிரி சங்கு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான மேங்கோ டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப நீட்டாக இருக்கும். வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். போட்டு நீங்கள் வியர் பண்ணி ஒவ்வொரு டிசைன்ஸுமே நம்ம போட்டு பார்த்தா தான் தெரியும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு டிசைன்ஸுமே ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஓவல் ஷேப்பில் ஒரு நார்மல் செயின் கொடுத்துருக்கோம். டெய்லி வியர் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான collection. 799 plus shipping, 799 plus shipping, 24 inches length. Next pattern பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டாலர்லேயே கொஞ்சம் பிக் சைஸ் டாலர், நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக வருது பாருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சைஸ் காமிச்சோம், அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் இது. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். இதுக்கு செயின் மாடலும் பார்த்தீங்கன்னா நல்லா லோட்டஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். நல்லா கொஞ்சம் ப்ராடான லோட்டஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 24 இன்ச்சஸ் செயினோட லென்த்து, டாலரும் நல்லா ப்ராடாக இருக்கும், செயினும் நல்லா ப்ராடாக இருக்கும். நிறைய பேர் லைக் பண்ணி யூஸ் பண்ணுற மாடல். டாலர்ஸ்க்கு நிறைய பேர் இந்த மாடல் செயின் தான் கேட்குறீங்க. அவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 990 plus shipping, 24 inches length.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டாலர், நல்ல பெரிய சைஸ் லோட்டஸ் டாலர் இது. இது ஹாரமாகவும் நம்ம கன்வெர்ட் பண்ணி போட்டிருந்தோம், ஃபார்மிங் செயினில் போட்டிருந்தோம், நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டிருந்தோம். இப்போ வந்து இந்த மாதிரி எஸ் பட்டன் செயினில் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கோம். டாலர் வந்து நல்ல ஹெவியான ஒரு டாலர், நல்ல பெரிய சைஸ், இந்த அளவுக்கு நல்ல ரவுண்ட் டைப்பில் நல்ல பார்வையாக வரக்கூடிய டாலர் பாருங்க. என் கை அளவுக்கு வருது. இந்த அளவுக்கு வந்து அந்த ரவுண்ட் டைப்பில் வரக்கூடிய மாடல், டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான பேட்டர்ன்ஸ். இதெல்லாம் கோல்டில் வரக்கூடிய அப்படியே கோல்டு ரிப்ளிகா கலெக்ஷன்ஸ், கோல்டில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ். இந்த லோட்டஸ் டாலர், லக்ஷ்மி டாலர் எல்லாமே கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸு. அந்த ஸ்டோன்ஸுமே பார்த்தீங்கன்னா கோல்டில் எந்த மாதிரி உங்களுக்கு ஷைனிங்கோட வருமோ சேம் அதே மாதிரி ஷைனிங் அண்ட் லுக்கோட வரும். எஸ் பட்டன் செயினில் கொடுத்துருக்கோம். 24 inches length, price 1100 plus shipping, 1100 plus shipping. இதெல்லாம் நீங்கள் டாலர் மட்டும் வெளியில் போய் வாங்கினாலே 1500 ரூபா, 2000 ரூபாய் வரும். அந்த அளவுக்கு நல்ல ஒர்த்துள்ள டாலர்ஸ். இது எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸு. நம்ம செயினோட சேர்த்தே ஜஸ்ட் 1100க்கு தான் கொடுக்குறோம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு லக்ஷ்மி பேட்டர்ன் தான். லக்ஷ்மி பேட்டர்ன்ல இந்த மாதிரி ஹேங்கிங்ல வரக்கூடிய மாடல். லக்ஷ்மி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஹேங்கிங்ல வரும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்ல ஹேங்கிங்ல வந்துடும். ஃபுல்லாகவே கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ட்ராப்ஸும் வந்துடும். சைடில் வந்து பீகாக் டிசைனும் வரும். இந்த மாதிரி சைடில் பீகாக் வரும். நடுவில் இந்த மாதிரி ஹேங்கிங்ல ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல் இது. வேர் பண்ணும்போது அந்த ஹேங்கிங்ல இது ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரெகுலர் பேட்டர்ன்ஸ் வேண்டாம், கொஞ்சம் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக வேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் வந்து வேர் பண்ணிக்கலாம். ஏன்னா அதிகபட்சமாக வந்து ரெகுலரான கலெக்ஷன்ஸ் தான் அதிகமாக ரொம்ப விரும்பி லைக் பண்ணி வேர் பண்ணுறாங்க. கொஞ்சம் ரெகுலர் டைப்பாகவும் இருக்கணும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி வேர் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் சின்ன சின்ன விஷயங்கள் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஹேங்கிங் ஐட்டம்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1200 plus shipping, 24 inches length. Next பார்த்தீங்கன்னா சூப்பரான லக்ஷ்மி பேட்டர்ன், நல்ல பெரிய டாலர், இந்த மாதிரி நல்ல ப்ராடாக வரக்கூடிய பெரிய சைஸ் டாலர். இந்த அளவுக்கு வந்து நல்ல ப்ராடாக வரும். இந்த மாதிரி நல்லா அகலமாக வரக்கூடிய டாலர் வியர் பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா அகலமாக பார்வையாக தெரியணும்னு நினைக்கிறவங்க இந்த கலெக்ஷன் புக் பண்ணிக்கலாம். இதுக்கு மேட்சிங்காக செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பார்வையான பாக்ஸ் டைப்பில் கோல்டில் நிறைய பேர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பீங்க. சேம் அப்படியே கோல்டில் வர மாதிரியே பாக்ஸ் டைப்பில் நல்ல ப்ராடான செயின் கொடுத்துருக்கோம். ஹெவியான செயின், ஹெவியான டாலர், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. வியர் பண்ணீங்கன்னா அப்படியே கோல்டில் இருக்கக்கூடிய மாடல். கீழே ட்ராப்ஸ் எதுவுமே வராது. ட்ராப்ஸ்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நீட்டாக வேணுங்கிறவங்க ப்ராடாகவும் இருக்கணும், நல்ல பார்வையாக நீட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். 24 inches length, price 1350 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் ஒரு லக்ஷ்மி பேட்டர்ன் தான். இதுக்கு முன்னாடி சேம் இதே பேட்டர்ன் காமிச்சோம். இது வந்து இதை விட கொஞ்சம் லைட்டாக சின்ன சைஸ் வரும். இதே பேட்டர்ன் தான், பட் சைஸ் மட்டும் லைட்டாக சின்ன சைஸ் வரும். இது வந்து அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ், ஒரு லைட்டாக ஒரு லைன் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? அது வந்து இதை விட பார்த்தாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதை விட இது கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். இதுக்கு செயினும் பார்த்தீங்கன்னா அந்த எஸ் பேட்டர்னில் ப்ராடான செயின் தான் கொடுத்துருக்கோம். மைக்ரோ பிளேட்டரில் கோல்டு லுக்கில் வரக்கூடிய ப்ராடான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். அப்படியே கோல்டு லுக்கில் தான் இருக்கும். மைக்ரோ கலெக்ஷன் அப்படின்றனால ரொம்ப மஞ்சளாக இருக்குமோ அடிக்குமோன்ற நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவையில்லை. ஒரு கோல்டு வந்து நம்ம யூஸ் பண்ணி கொஞ்சம் பழசானா எப்படி இருக்கும், அந்த பார்க்க வந்து நம்மளோட கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயின் டாலர் ரெண்டுமே நல்லா ப்ராடாக ஹெவியான லுக்கில் வந்துடும். இதோட ப்ரைஸு 1350 ப்ளஸ் ஷிப்பிங், 1350 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான ஆஃபர் ப்ரைஸஸில் கொடுத்துருக்கோம். பெஸ்ட் குவாலிட்டி டாலர்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் உள்ள கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். கோல்டு வேர் பண்ணும்போது அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதில் டாலருக்கு நீங்கள் வேறு செயின் வேணும் அப்படின்னாலும் செலக்ட் பண்ணி அனுப்பலாம். அவைலபிள் இருந்தால் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம். செயின் சேஞ்ச் பண்ணும்போது கண்டிப்பாக ப்ரைஸ் மாறும், செயினுக்கு ஏற்ற ப்ரைஸ் மாறும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.